ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் பாருங்க பத்திரிக்கை கொடுக்க திருச்சி கிளம்பிட்டோம். பெருமானூர். இப்போ திருச்சி பத்திரிக்கை கொடுக்க தான் கிளம்பியாச்சு. இதாங்க எங்கள் பழனி மக்கா, பார்த்துங்க. இப்போ கிளம்பியாச்சுங்க. பஸ் ஸ்டாப்பில் இருக்க பெருமாநல்லூர் பஸ்ஸுக்காக வெயிட்டிங். ஒரு பஸ்ஸு கூட வர மாட்டேங்குது பாருங்க. சரிங்க, அப்படியே திருச்சி போயிட்டு அப்படியே ஒரு வீடியோ போடுறேங்க. இப்போ பெருமாநல்லூர் பஸ் ஏறியாச்சுங்க. நீ வந்து புது பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி அதுக்கப்புறம் வந்து திருச்சி கிளம்புவோம். நாங்கள் நைட்டே வந்து பிளான் போட்டிருந்தோங்க கிளம்பலான்ட்டு. அதுக்குள்ளே சித்திக்கு வேறு உடம்பு சரியில்லாதனால சரி 4 மணிக்கு போகலாம் அப்படின்ட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட் இறங்கி திருச்சி வண்டி ஏறி அப்படியே திருச்சி கிளம்ப வேண்டியதாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வேறு திருச்சி பஸ் ஏறி இருக்கோம் பாருங்க. ஆய் சொல்லியிருக்கா, முடிச்சுட்டு பயந்துருவாங்க.
ஒண்ணு பண்ணிவா வாய்மை.
ஆ அப்படின்னு.
அப்படின்னு.
எங்கள் சித்தி தாங்க. நான் அக்கா அக்கான்னு சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு அக்கான்னே கூப்பிட்றேங்க. நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் இது அக்கா அக்கான்னே பழகிட்டுங்க. சித்தி ஆகுது, எங்கள் அம்மாவுக்கு அக்கா ஆகுது, தங்கச்சி ஆகுது. நான் அக்கா அக்கான்னு கூப்பிட்டு சித்தி அப்படியே பழகி போச்சு. சரிங்க, அப்புறம் என்ன நம்ம இப்போ திருச்சி கிளம்பிடுங்க. பஸ்ஸில் ஏறி கொண்டிருக்கோம். நாம் தான் பாருங்க 6-7 மணி வரைக்கும் தூங்குறோம். இங்கே எத்தனை பேர் தூங்காத பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு பஸ்ஸில் போகிறாங்க பாருங்க. இருங்க காட்டுறேன் பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. பஸ்ஸு பாருங்க, சூப்பராக இருக்குது. மட்டும் சூப்பராக பஸ்ஸு, புது பஸ்ஸே விட்டுருச்சு. மக்களுக்காக புது பஸ்ஸே விட்டாச்சுங்க. சரிங்க, நீங்கள் திருச்சி போயிட்டு அங்கே தனியாக ஒரு வீடியோ போடணும். இது கூட போட்டால் பத்தாதுங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு திருச்சி கிளம்பிடுங்க. பாய்.